திருவண்ணாமலையை கிரிவலம் செய்து வரும் மௌன சித்தரை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். திருவண்ணாமலை கிரிவல பாதையில கௌதம மகரிஷி ஆசிரமத்துக்கு எதிரில் அமைந்திருக்கு இந்த காட்டு சிவா மௌன சித்தர் ஆசிரமம். இந்த மௌன சித்தர் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளையும் இரவு நேரத்துல ஸ்படிக லிங்கத்துக்கு வித்தியாசமான பூஜைகளை செய்யறாரு. அந்த பூஜையின் முடிவுல சில ஆச்சரியங்கள் நிகழுது. அத பார்க்கத்தான் இன்னைக்கு நாம இங்க வந்திருக்கோம். கிலோ கணக்குல பூக்கள் தயாரா இருந்தது. மௌன சித்தரின் பூஜை அறையே அவருக்கு எதிரில சுவர்ல இருக்கும் இந்த இடம்தான். இங்க இருக்கும் படங்களுக்கு மலர் அலங்காரம் செய்யப்பட்டுச்சு. அடுத்து ஸ்படிகலிங்கம் வைக்கப்பட்டுச்சு. இனிதான் வித்தியாசமான அலங்காரம் ஆரம்பம். அந்த லிங்கத்தை சுத்தி டை மாதிரி ஒரு மரப்பலகையால அச்சு வைக்கப்பட்டுச்சு. அதுக்குள்ள பூக்களை போட்டு போட்டு பேக் செய்ய ஆரம்பிச்சாங்க. என்ன பண்றாங்கன்னே நமக்கு புரியல. கொஞ்ச நேரம் அவங்க செய்யறத கவனிச்சுக்கிட்டு இருந்தோம். பூக்களை எல்லாம் அந்த பெட்டிக்குள்ள அழுத்தி அழுத்தி பேக் செய்துகிட்டு இருந்தாங்க. அடுத்து அந்த மரப்பலகைகளை பிரிச்சு வெளியே எடுத்தாங்க. இப்போ பூவாலான கேக் போல அந்த இடம் மாறிடுச்சு. அதுல ஸ்படிகலிங்கம் இருக்கும் இடத்துல இருந்த பூக்களை மட்டும் வெளியே எடுத்துக்கிட்டு இருந்தாரு மௌன சித்தர். இப்போ நமக்கு புரிஞ்சிடுச்சு, பூக்களால் ஆன ஒரு குகைக்குள்ள ஸ்படிகலிங்கம் இருக்கிறத போல உருவாக்கி அதுக்கான வழிபாடுகளை செய்யறாங்க. இது ரொம்பவே வித்தியாசமா இருக்கு. தன்னோட வழிபாடுகளை எல்லாம் முடிச்சுட்டு ஆரத்தி காட்டி முடிச்சாங்க. அடுத்து ஒவ்வொருத்தரா மௌன சித்தர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினாங்க. ஒவ்வொருத்தரா கீழே விழுந்து நமஸ்கரிக்கிறாங்க. அப்போ மௌன சித்தரோட கை மட்டும் ஜஸ்ட் மேல எழும்பி அவங்கள ஆசீர்வாதம் செய்யுது. அவ்வளவுதான். அவங்கள பெருசா அவர் கவனிக்கிறது கூட இல்ல. இந்த சமயத்துலதான் அங்க எல்லாரும் விழுந்து நமஸ்கரிக்கும் இடத்துல ஒரு நாயும் கூலா படுத்துக்கிட்டு இருந்தது. அந்த நாயும் என்னவோ செய்துகிட்டு இருக்கிறதா தோணுச்சு. கவனிச்சு பார்த்ததும் தான் அதுவும் மௌன சித்தர் ஆசீர்வதிக்கிறது போல தன்னோட கால்களை மேல உயர்த்தி ஆசீர்வதிக்கிறது போல செய்துகிட்டே இருக்கு.
சித்தர் இறங்குறதுக்கு கால் வைக்கும் இடத்திலேயே அவருக்கு பாதுகாப்பா இருக்கிறது போல அந்த நாயும் படுத்துக்கிட்டே இருக்கு. நாய் இருக்கிற இடத்துலதான் எல்லாருமே தலைய வச்சு ஆசீர்வாதம் வாங்க வேண்டியிருக்கு. சித்தர் ஆசீர்வாதம் செய்யும் அதே நேரம் நாயும் தன் முன்னங்கால தூக்கி காதை தேய்ப்பது போல செய்துகிட்டு இருக்கு. அதை பார்க்க அதுவும் நமக்கு ஆசீர்வாதம் செய்யறது போலத்தான் இருக்கு. இதுல இன்னொரு விஷயத்தையும் நம்மால கவனிக்க முடிஞ்சது. ஒரு சிலருக்கு மட்டும்தான் மௌன சித்தர் கையை உயர்த்தி இப்படி ஆசீர்வதிக்கிறாரு. அதே மாதிரி தான் இந்த நாயும் செய்யுது. இதத்தான் இங்க வரும் பக்தர்கள் சித்தர் பைரவரோட சேர்ந்து ஆசீர்வதிக்கிறாருன்னு குறிப்பிடுறாங்க. அடுத்து எல்லாரும் பூஜையை முடிச்சிட்டு கடைசி ஆரத்தி காட்டுறாங்க. சித்தருக்கும் ஆரத்தி காட்டி முடிச்சிட்டு உத்தரவு வேண்டி அவரை பார்த்தபடி நிக்கிறாங்க. அப்போ திடீர்னு எல்லாரையும் பார்த்து கையால ஆசி கூறி அவர் வழி அனுப்பும் இந்த காட்சி ரொம்பவே சிலிர்ப்பூட்டுவதா இருக்கு. இந்த காட்சிய இப்போ நீங்களும் உன்னிப்பா பாருங்க. வீட்ல இருக்கும் உங்களுக்கு கூட இந்த சித்தர் ஆசீர்வதிக்கிறத போல அமைஞ்சிருக்கு இந்த காட்சி. காலையில இருந்து தனக்குள்ள தீவிர தவத்துல இருந்தவரு, தன்னை சுத்தி என்ன நடந்தாலும் திரும்பி பார்க்காதவரு, இப்போ கடைசியா எல்லாருக்கும் ரொம்ப சின்சியரா விடை கொடுத்த இந்த காட்சி உண்மையிலேயே அற்புதமானது. நம்மோட மூன்றாவது கண் நிகழ்ச்சி மூலமா நீங்க எல்லாரும் தவத்துல இருக்கும் ஒரு வித்தியாசமானவரை பார்த்திருக்கீங்க. இதன் மூலமா உங்களுக்கும் அவரோட ஆசீர்வாதம் கிடைச்சிருக்கு.